Good morning சொல்ல. Good morning. உட்காரு. சஷ்டிகாமா எந்திரிங்க. Good morning. Sivanesh Pandi எந்திரியா. Good morning, very good. Tharani, good morning. Dakshik Thamaran எந்திரிங்களா? Very. Vibhishanan எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லுங்க. Good morning. Magizhini, good morning. இந்த கையில், இந்த கையில் சொல்லணும். இந்த கையில் சொல்லுங்கள். இந்த கை, இந்த கை. அப்படிதான். ஓகே, வெரி குட். உட்காரு. முருகவல்லி எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லு. Good morning. உட்காரு. தன்விகாஸ்ரீ. ஜெகவீரா. சிவபாலன். உட்காரு. சுந்தரபாண்டி, good morning. வாயே திறக்காத. பூமாரி, வெரி குட். கிளாப் பண்ணுங்க.